எல்லாருடைய பேரும் ஜீவ புஸ்தகத்தில் இருக்குது. நீங்க ஜென்ம சரீரத்தில் ஜெயிச்சீங்கன்னா உங்க நாமத்தை வெட்ட மாட்டாரு. உங்க நாமம் என்ன எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? ஜீவ புஸ்தகத்தில் இருக்கும். இல்ல ஜெயிக்காதவங்க எல்லாருடைய நாமம் என்ன பண்ணும்? ஜெயங்கொள்ளுகிறவன் அவனோ அவன் நாமம் அந்த புக்கிலே அப்படியே இருக்கணும்னு சொன்னா எல்லாரும் பரலோகத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தர் பூமியிலே நம்ம என்ன பண்ணியிருக்காரு, வந்தாரு, உண்டாக்கி இருக்கிறாரு, எல்லாருக்கும் Jesus வை அறிவிக்கிறாரு. யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த ஜென்ம சரீரத்தை ஆவியான துணையோடு கூட ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ புஸ்தகத்தில் என் அவனோட பேரை கிறுக்கி போட மாட்டேன், அந்த ஜெயிக்காத எல்லாரையும் ஜீவ புஸ்தகத்தில் கிறுக்கி போடுவேன் அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. அப்ப உங்க பேர் கிறுக்கி போடணுமா கிறுக்கி போட வேண்டாமா என்று சொல்லி நீங்க தான் முடிவு பண்றது. என்னது? இந்த சரீர ஜென்ம சரீரத்தின் ஆசைகளை, ஜென்ம சரீரத்தின் இச்சைகளை, ஜென்ம சரீரத்தின் விருப்பங்களை ஆவியானவர் துணையோடு கூட நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நாம பாவத்தையும் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயிச்சு நாம ஜெயங்கொள்ளுகளாய் மாறி ஜீவ புஸ்தகத்திலே நம் பெயரை காத்துக்கொள்ளுவோம்.